டிவி வாங்கினா மிக்சியே வந்து ஃப்ரீயாக தராங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது.
நிறைய மாடல்ஸ் இருக்கு. நிறைய ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம். 24ல ஆண்ட்ராய்டு யாருக்கிட்டயுமே 24 ஆண்ட்ராய்டு இருக்காது, நம்ம கிட்ட தான் இருக்கு. வித் உங்களுக்கு எந்த டிவி வாங்கினா உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. தெளிவா கேட்டுக்கோங்க, 3 வருஷம் வாரண்டி. 43 இன்ச் டிவி எல்லாருமே வாங்குற டிவி ஆசை பண்ற. இதை பாத்துங்க, எல்லா அப்ளிகேஷன் சப்போர்ட்டோட உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. ஒரு வருஷம் நம்ம எந்த டிவி வாங்கினாலும் ரீப்ளேஸ்மெண்ட் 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 பண்ணிட்டு இருக்கோம். வெறும் வெறும் உங்களுக்கு 6500. ஒன்னு வருது உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மாடல், ஒன்னு வருது உங்களுக்கு web OS model. இப்போ குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி வித் உங்களுக்கு மேஜிக் ரிமோட் சப்போர்ட்டோட வந்துரும். உங்களுக்கு டால்பி சப்போர்ட்டோட சொல்றேன், டால்பி சப்போர்ட்டோட நம்ம தந்துட்டு இருக்கோம். அப்ளிகேஷன் பாத்துக்கோங்க. 4K இல்லைன்னா டிவி வாங்காதீங்க. 0 டவுன் பேமெண்ட், எதுவுமே கட்டாம, ஒரு ரூபா வெறும் கட்டாம நீங்க எந்த டிவி வேணா எடுத்து போகலாம். ஆனா பஜாஜ் எக்ஸிஸ்டிங் இருக்கணும். இல்லைங்க என்கிட்ட பஜாஜே இல்லைங்க, இல்லைன்னா கிரெடிட் கார்டு இருக்கா, இஎம்ஐ, நான் அதுக்கும் நான் இஎம்ஐ பண்ணி தரேன். இல்லைங்க அதுவும் இல்லை என்கிட்ட Aadhaar card, PAN card, passbook, அது அட்லீஸ்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்கும்.
ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க Multi Siva. மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக LED TV video பண்ணுறதுக்காக salem வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டிவி வாங்கினா மிக்சியே வந்து ஃப்ரீயாக தராங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, டிவியில் ரேட் அதிகமாக வச்சு மிக்சி ஃப்ரீயாக தராங்களா அப்படிலாம் கிடையாது. டிவியும் ரேட்டு கம்மி தான், அதுக்கு மிக்சி வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் நேம் சொல்லுங்க ப்ரோ, உங்கள் ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
என் பேர் பாவேசு. நம்ம salem புது பஸ் ஸ்டாண்ட்ல, மெயின் salem புது பஸ் ஸ்டாண்ட் வந்தோம்னா 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான், நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம கடை இருக்கு. நீங்க யார்கிட்ட வேணா கேட்டீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு, Riddhi Siddhi electronics TV wholesale shop சொன்னாலும் உங்களுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. இல்லைன்னா ஒரு கால் பண்ணுங்க, நாங்களே உங்களுக்கு பிக்கப் பண்ணிடுவோம். 100 மீட்டர் டிஸ்டன்ஸ், எந்த ஊர்ல இருந்து உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி, பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. சீக்கிரம் வாங்க, இந்த ஆஃபர் சீக்கிரமா வேலிட் இருக்கு. உங்களுக்கு சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ண உங்ககிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. நிறைய ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம். யார் யார் உங்களுக்கு மொபைல் ஷாப் வச்சிருக்கீங்க, சிசிடிவி கேமராக்கோசரம் பர்பஸ் உங்களுக்கு டைரக்டா உங்களுக்கு வேணும், எனக்கு ஷாப் இருக்கு, எனக்கு நல்ல ரேட்ல சூப்பர் குவாலிட்டி வேணும்னு சொல்லுங்க. சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரேட்டா நான் தரேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
Okay bro, so video skip பண்ணா ஃபுல்லாக பாருங்க, நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் என்ன டிவிலேருந்து பார்க்க போகிறோம்?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் நம்மளுக்கு 24 இன்ச் இருக்கு. உங்களுக்கு ஃபுல் HD pen drive போடலாம். உங்களுக்கு சிசிடிவி கேமரா பர்பஸ்க்கு உங்களுக்கு வெறும் வெறும் 4999 rupees. இதுல உங்களுக்கு நான் ஸ்கீம் லாஸ்டா சொல்றேன். உங்களுக்கு மிக்சி ஃப்ரீன்னு நம்ம சொன்னோம்ல, அது உங்களுக்கு கடைசி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிக்சி யார் வேணா வாங்கிக்கலாம். ஆனா கடைசியா நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு 24ல ஆண்ட்ராய்டு, யாருக்கிட்டயுமே 24 ஆண்ட்ராய்டு இருக்காது, நம்ம கிட்ட தான் இருக்கு. வித் உங்களுக்கு எந்த டிவி வாங்கினா உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. தெளிவா கேட்டுக்கோங்க, 3 வருஷம் வாரண்டி. 24 ஆண்ட்ராய்டு வாங்கினா உங்களுக்கு 5999, 6000 rupees வருது. ஃபுல் ஆண்ட்ராய்டு வித் 4K சப்போர்ட்டோட வந்துடும். அடுத்து நம்ம போறோம் 32. 32ல ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்று எனக்கு இல்லைங்க ஆண்ட்ராய்டு எதுவுமே வேணாம், எனக்கு ஒன்றும் சாதா இருந்தால் போதும், சிசிடிவி கேமரா பர்பஸ் வேணும். உங்களுக்கு வெறும் வெறும் உங்களுக்கு 6500, 6500. அதே உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. அதே இன்னும் உங்களுக்கு ஒரு 1500 சேர்த்து போட்டுக்கோங்க, 8000 ரூபா. 7999 உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டிவி வித் உங்களுக்கு 4Kயோட சப்போர்ட்டோட யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் நம்மளுது குவாலிட்டி சூப்பரா இருக்கும். அடுத்தது நம்ம போறது 42 இன்ச். 42னா நம்மளுக்கு 40 இன்ச் வரும் உங்களுக்கு. அதே உங்களுக்கு ஆண்ட்ராய்டு, யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைமோட வந்துடும். இது உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி, வெறும் உங்களுக்கு 12,000 ரூபா. அடுத்தது நம்ம போறது மெயின் 43 இன்ச் டிவி. எல்லாருமே வாங்குற டிவி ஆசை பண்ற இதை பாத்துங்க, எல்லா அப்ளிகேஷன் சப்போர்ட்டோட உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. ஒரு வருஷம் நம்ம எந்த டிவி வாங்கினாலும் ரீப்ளேஸ்மெண்ட் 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 பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு 43 வாங்க போனா உங்களுக்கு வெறும் வெறும் 14,999, 5 வரைக்கும் 3 வருஷம் வாரண்டி அடிச்சு நம்ம தந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எனக்கு பெரிய சைஸ் வேணும், பெருசோட பெருசு 50 இன்ச் வேணும் உங்களுக்கு. இதுல நம்ம 2 மாடல் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்னு வருது உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மாடல், ஒன்னு வருது உங்களுக்கு web OS மாடல். இப்ப புதுசா வந்துட்டு இருக்கு எல்லாருமே இந்த மாடல் பாத்துக்கோங்க. LG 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 ஃபுல்லாவே உங்களுக்கு குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி வித் உங்களுக்கு மேஜிக் ரிமோட் சப்போர்ட்டோட வந்துரும் உங்களுக்கு. 50 இன்ச்ல நீங்க போறீங்கன்னா வெறும் உங்களுக்கு 20,000 ரூபா. இல்லைங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் 4K குவாலிட்டியில வேணும்னா உங்களுக்கு ஒரு 3000 ரூபா சேர்த்து போடுங்க, 23,000 ரூபா தான். இல்லைங்க web OS என்ன ரேட்னா, web OS நீங்க போனா 26,000, வெறும் இன்னும் 3000 ரூபா தாங்க. அதுவும் உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. நம்ம கிட்ட எந்த டிவி வாங்கினாலும் 3 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். இன்னும் எனக்கு பெருசா வேணும், IPS பேனலோட வேணும் உங்களுக்கு, அங்க பாத்துக்கோங்க வெப் ஓஎஸ்ன்னு எழுதிருக்கா, அதான் LG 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 எல்லாருமே பாத்துக்கோங்க. இது உங்களுக்கு வெறும் 30,000 ரூபா. 55 இன்ச் web OS, 3 வருஷம் warranty with 1 year replacement with Dolby சப்போர்ட்டோட. யாருமே டால்பி சப்போர்ட் தர மாட்டாங்க, நம்ம டால்பி சப்போர்ட்டோட சொல்றேன். டால்பி சப்போர்ட்டோட நம்ம தந்துட்டு இருக்கோம். அப்ளிகேஷன் பாத்துக்கோங்க. 4K இல்லைன்னா டிவி வாங்காதீங்க, 4K compulsory உங்களுக்கு, சரிங்களா? இதுல உங்களுக்கு ஆண்ட்ராய்டு இல்லைங்க, எனக்கு ஆண்ட்ராய்டு மட்டும் போதும்னா 27,000 தந்துருங்க உங்களுக்கு, 27,000 ரூபா. பெருசு உங்களுக்கு இல்லைங்க எனக்கு இன்னும் web OS வேணா உங்களுக்கு வெறும் 30,000 ரூபா. இதெல்லாமே நம்மளுக்கு IPL offer, IPL offer இந்த 2 மந்த்ஸ் இருக்கு. 2 மந்த்ஸ்ல சீக்கிரமா அவைல் பண்ணிருங்க. Best quality, best TV, Salem new bus stand. யாருக்கு வேணும் அவங்க மட்டும் இந்த டீடைல்ஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் தந்திருக்கேன். சீக்கிரமா ஃபோன் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல நீங்க நான் ஃபோன் எடுக்கல தப்பா நினைக்காதீங்க. அது நீங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் லொகேஷன் மட்டும் போட்டுருங்க, நாங்களே உங்களுக்கு கால் பேக் பண்ணுவோம். ஆனா தெளிவா கேட்டுக்கோங்க, யாருக்கு வேணும் அவங்க ப்ளீஸ் ஃபோன் பண்ணுங்க. நான் எல்லாருமே ஃபோன் அப்புறம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிருது, யாருக்கு ஃபோன் பண்ணோம் அவருக்கு ரிப்பீட் ஃபோன் பண்ணக்கூடாது. யாருக்கு நீங்க Tamil Nadu all over Tamil Nadu delivery இருக்கு, அதுக்கு உண்டான ரெஸ்பெக்டிவ் சார்ஜ் வாங்கலாம். லொகேஷன் பொறுத்து தான் நாங்கள் சார்ஜ் வாங்கணும். எல்லாத்துக்கும் காமன் சார்ஜ்ல பக்கானா உங்களுக்கு கம்மி ரேட் தான் வாங்க போறோம். தூரம்னா தான் உங்களுக்கு ஒரு மினிமம் சார்ஜ் வாங்க. ஆனா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் டெலிவரி பண்ணேன். 1 to 2 days எனக்கு டைம் தாங்க, நான் பக்காவா அங்கேயே உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு நீட்டா செக் பண்ணிட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு அப்புறம் தான் நீங்க காசே தரணும். இல்லை யார் நீங்க நேர்ல வந்து வாங்குற ஆளுங்க தாராளமா மோஸ்ட் welcome. Salem வாங்க, டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டி எல்லாம் செக் பண்ண நம்பிக்கை இல்லைன்னா நீங்க தாராளமா வந்துட்டு இங்கே வந்துட்டு வாங்கிட்டு போங்க. என்ன ஆஃபர் தானு சொன்னீங்களா, கேட்டீங்களா? வாங்க எப்படின்னு 100 பேத்துக்கு வெறும் 1 to 100 members உங்களுக்கு எந்த டிவி எது வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் வேல்யூ உங்களுக்கு 5000 அண்ட் அபவ் இருந்துச்சு. மினிமம் 5000 அண்ட் அபவ் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மிக்சி நீங்க ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம். ஆனா மொத்த ஃபர்ஸ்ட் கம்மிங் 100 மெம்பர்ஸ் தான் வாங்கிட்டு போறீங்கனாலும் ஓகே, இல்ல கேஷ் ஆன் டெலிவரி பண்ணாலும் ஓகே, எது இருந்தாலும் உங்களுக்கு மிக்சி ஃப்ரீயா வந்துடும். சரிங்களா? ஆனா மோஸ்டா நீங்க இங்க வந்து நேர்ல பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னால நம்ம பேசுறது கரெக்டா இருக்கா இல்லையா, அதனால நீங்க நேர்ல வாங்க, மிக்சி வாங்கிட்டு போங்க. அபவ் 5000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்க. பிளஸ் நம்ம இஎம்ஐ இருக்கு நம்ம கிட்ட. பஜாஜ் யார் யூஸ் பண்ற எக்ஸிஸ்டிங் பஜாஜ், என்கிட்ட பஜாஜ் கார்டு இருக்கு, நம்பர் இருக்கு, நான் ஆல்ரெடி பொருள் வாங்கிட்டா அவங்களுக்கு நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட், எதுவுமே கட்டாம ஒரு ரூபா வெறும் கட்டாம நீங்க எந்த டிவி வேணா எடுத்து போகலாம். ஆனா பஜாஜ் எக்ஸிஸ்டிங் இருக்கணும். இல்லைங்க என்கிட்ட பஜாஜே இல்லைங்க, இல்லைன்னா கிரெடிட் கார்டு இருக்கா, இஎம்ஐ நான் அதுக்கும் நான் இஎம்ஐ பண்ணி தரேன். இல்லைங்க அதுவும் இல்லை என்கிட்ட Aadhaar card, PAN card, passbook அது அட்லீஸ்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அது ஆனா நீங்க நேர்ல வரணும். அதுக்கு தெளிவா சொல்றேன், அதுக்கு நேர்ல வரணும். கொஞ்சம் ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு 3000 5000 கட்டினா போதும். நீங்க எந்த டிவி வேணும் அது லிமிட் சிபில் ஸ்கோர் பொறுத்து நான் உங்களுக்கு தந்துருவேன். ஆனா பஜாஜ் கிட்ட நம்ம டிவி தான் தமிழ்நாடுல பஜாஜ் வித் டைஅப் இருக்கு. நீங்க பஜாஜ் எக்ஸிஸ்டிங் கார்டு லிமிட் இருக்கு, ஒரு 10,000 15,000 லிமிட் இருக்கு. அது டவுன் பேமெண்ட் எதுவுமே கட்ட தேவையில்ல. நீங்க அப்படியே ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். மாசம் மாசம் அமௌண்ட் கட்டினா போதும் உங்களுக்கு. நம்ம லொகேஷன் சொல்லிடுறேன். நம்ம Salem new bus stand, Salem new bus ஸ்டாண்ட்ல ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம கடை இருக்கு. நம்ம ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேலுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தரேன். நல்ல பெஸ்ட் குவாலிட்டி வித் பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரேன். யாருமே இந்த குவாலிட்டி நம்ம சென்னையில தமிழ்நாடுல எங்கேயுமே பார்க்காத குவாலிட்டி தான் நம்ம கிட்ட இருக்கும். நீங்க பாத்துக்கோங்க. Best quality with best rate தரேன். யாருக்கு வேணும் கான்டாக்ட் டீடைல்ஸ்ல இருக்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்கிட்டு போங்க.
ப்ரோ உங்க டிவியோட குவாலிட்டி எப்படி ப்ரோ இருக்கும்?
டிவியோட குவாலிட்டி நோ ப்ராப்ளம். இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாவே பாருங்க ஐபிஎஸ் பேனல். சரிங்க, இதுவும் எல்லாருமே காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு வெப் ஓஎஸ் டிவி. இது எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? வெறும் வெறும் 16,000 ரூபா, 16,000 ருபீஸ் தாங்க. இந்த வெப் ஓஎஸ், இந்த மேஜிக் ரிமோட், உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் என்ன வேணும் எது வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வெப் ஓஎஸ் இந்த மார்க்கெட்ல யாருமே தராத ரேட்டு தான் நம்ம கிட்ட இருக்கு. வெறும் 16,000, 16,000 ரூபா. எல்ஜி web OS தெளிவா சொல்லிடுறேன். எல்ஜி web OS உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே காமன் ஆப்ஷன் வருது. ஆனா இதுல என்னன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும், குவாலிட்டி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எல்லாருமே பாத்துக்கோங்க. சரிங்களா? Best quality with best rate இருக்கு. வெறும் 16,000 ரூபா. 43 வெப் ஓஎஸ்ல உங்களுக்கு ஸ்பீக்கர் குவாலிட்டி 60 வாட்ஸ் வரும். உங்களுக்கு double side left and right உங்களுக்கு சவுண்ட் பார் வந்துரும். உங்களுக்கு direct phone connection, voice option, YouTube, டால்பியோட வந்துரும் உங்களுக்கு. வெப் ஓஎஸ் நம்ம கிட்ட எந்த டிவி வாங்கினாலும் உங்களுக்கு டால்பி ஆப்ஷனோட வந்துரும் உங்களுக்கு. போன்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்க. போன்ல நீங்க என்ன சொல்றீங்க, YouTube, Netflix, Amazon Prime அது எல்லாமே வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாலும் போதும். இப்போ நம்ம ஒரு டச் பண்றோம், 4K Tamil song இங்க பாருங்க, உங்களுக்கு 4K Tamil சாங்னு வந்துடும் உங்களுக்கு. அவ்வளவு ரொம்ப ஈஸி. யாரும் சின்ன பையன் கூட இதுல யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அவ்வளவு ஈஸியா இருக்கு. இதுல உங்களுக்கு ரிமோட் ஃபெசிலிட்டியும் வந்துடும் பாருங்க. ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்றீங்க, உங்களுக்கு ரிமோட் ஃபெசிலிட்டி. இது 24 இன்ச் டு 65 இன்ச் வரைக்கும் நம்ம எந்த டிவி வாங்கினாலும் இந்த ஆப்ஷன் நாங்க பர்சனலா எனேபிள் தரோம். இதுக்கு நம்மளோட தனியா கோட் இருக்கு, அதை வச்சு நாங்க பண்ணி தந்தா நீங்க எந்த டிவினாலும் வாய்ஸ்ல சொல்லி நம்ம பேசி வச்சிடலாம். ஏர் கூலர்ஸ் இந்த சம்மர் ஆஃபர்ல வந்திருக்கும். வெறும் அண்ட் வெரி லோ ரேஞ்ச்ல 25 லிட்டர் உங்களுக்கு 1.5 குடம் உங்களுக்கு வெறும் வெறும் உங்களுக்கு 3200 ரூபா. 3200 ரூபா டபுள் மோட்டர் உங்களுக்கு ஹனிகாம் பேடோட பாத்துக்கோங்க. டபுள் ட்ரிபிள் சைடு ஹனிகாம் பேடோட உங்களுக்கு வெறும் 3200 ரூபா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும். இல்லைங்க இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசா வேணும், கொஞ்சம் உங்களுக்கு ரொட்டேட் மாடலோட வேணும்னு சொல்றீங்கன்னா பாத்துக்கோங்க. எங்க வேணாலும் உங்களுக்கு மூவபிள், எப்படி வேணாலும் சுத்தலாம் உங்களுக்கு. சரிங்களா? 60 லிட்டர் கெப்பாசிட்டி, வாட்டர் கெப்பாசிட்டி ஒரு 55. சரிங்களா? வெறும் 55. இது உங்களுக்கு 5500 ரூபா வருது. 5500 உங்களுக்கு வெரி ஈஸியா இருக்கும். ஹை ஸ்பீட் ஃபேனோட வந்துடும் உங்களுக்கு. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஹோம் தியேட்டர் 2.1 வருது.
Okay.
இது வெறும் உங்களுக்கு 1650, 1650 ரூபா வருது. அடுத்து எனக்கு 5.1ல ரோ ரேஞ்சில் சூப்பர் குவாலிட்டி வேணா உங்களுக்கு வெறும் 2000 ரூபா தான். 2000ல உங்களுக்கு இன்னும் 350 ரூபா சேர்த்தோம்னா 5.1 5 ஸ்பீக்கர் வித் ஒரு சப்போர்ட் தரும். இல்ல இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா தான் வேணா இது 3500 ரூபா வருது உங்களுக்கு. இன்னும் எனக்கு பிராண்டடா போறீங்கன்னு வச்சுக்கோங்க, பிலிப்ஸ் இருக்கு, ஜெப்ரானிக்ஸ் இருக்கு. பிலிப்ஸ்ல நிறைய மாடல் இருக்கு. இது ஒரு நல்ல மாடல், பேசிக் மாடல்ல உங்களுக்கு குவாலிட்டி சூப்பரா வேணா 2 3 6000 வாட்ஸ் வரும் உங்களுக்கு 5800 ருபீஸ், 5800 ரூபா. இல்லைங்க இன்னும் எனக்கு நல்லதா வேணும், இன்னும் சரௌண்டிங் ஸ்பீக்கரோட வேணும்னு வச்சுக்கோங்க. 8 inch sub 120 watts with surrounding ஸ்பீக்கரோட வேணும்னா 8500 rupees only.